சீனாவின் ஹூபே மாகாணத்தில் உள்ள சியான் நகரைச் சேர்ந்தவர் சிங். இவர் தனது மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு அவரின் செயல்பாடுகளை கண்காணிக்க தொடங்கினார். மேலும் தனது மனைவிக்கும் வேறு ஒரு ஆணுக்கும் தொடர்பு இருப்பதை அவர் அறிந்து கொண்டார். அந்த தகாத உறவை கண்டுபிடிக்க திட்டமிட்ட சிங் அதற்காக ட்ரெயின் கேமராவை பயன்படுத்தினார். அப்போது அவருடைய மனைவி வேறு ஒரு ஆணுடன் கைகளை பிடித்து கொண்டு மலைப்பகுதிக்கு செல்வதும், பின்னர் அங்கிருந்து சிறிய குடிசைக்குள் நுழைந்து 20 நிமிடங்கள் கழித்து வெளியே வருவதும், இதனையடுத்து இருவரும் அலுவலகம் செல்வதும் அந்த கேமரா காட்சிகள் மூலம் அம்பலமானது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் தொடர்ந்து விசாரணை நடத்தினார். அப்போது அவருடைய மனைவி அவருடைய நிறுவன உரிமையாளருடன் தகாத உறவில் இருந்ததும் அவர் தன்னை ஏமாற்றுவதையும் கண்டுபிடித்தார். இந்நிலையில் ட்ரெயின் வீடியோ ஆதாரத்தின் அடிப்படையில் தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்ய முடிவு செய்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.